நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நம் பதிவு வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது இன்று ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமது my V three ads app வந்து தற்காலிகமாக ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கப்பட்டு விட்டது. இது அன்று புதிதாக, அதாவது அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலான்னு நினச்சவங்க அது சுத்தமாக ஆப்பே இல்லாமல் போயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, நமது ஆப்பை ஆல்ரெடி அன்இன்ஸ்டால் பண்ணாமல் வைத்திருந்தவர்களுக்கு இன்று வரை வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது, அதாவது ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சில நபர்களுக்கு அந்த ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. சரி, இவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது my V three ads dot com என்ற வெப்சைட்டில் வந்து நமது my we three ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள், my V three ads dot com என்ற வெப்சைட்டில் வந்து டைரெக்டாக போயிட்டு நீங்கள் நம்ம ஆப்பு, அதாவது முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் உங்களுடைய பழைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்ரெடி மொபைலில் ஆப் இருந்தும் ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் அதை தா தாராளமாக டெலிட் செய்து விட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு, அதாவது நம்ம website my V three ads dot com அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆப் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த ஆப் வந்து ஏன் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது நிறைய சூழ்ச்சிகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் ஒன்று தான் நம்ம சொல்ல போகிறது.
அதாவது நமது நிறுவனம் வந்து பார்த்தோன்னா ஆயுர்வேத பொருட்களை விற்பனை செய்வது. இந்த ஆயுர்வேத பொருட்களை எதன் மூலிமா விற்பனை செய்யுதுன்னா நமது my we three app மூலிமா விற்பனை செய்யுது. இந்த ஆப்பை முடிக்கிட்டால் அந்த ஆயுர்வேத பொருட்கள் கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டு இந்த ஆப்பை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமது ஆப்பு, சரிங்களா, இப்போ நமது எம்டி வெளியே வந்தவுடன் நமது ஆப்பை வந்து வேறொரு பேரில் செயல்பட போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, சரிங்களா. My V three ads ஆப்பை வந்து வேறொரு பேரில் செயல்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்று கூட பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக நேற்று ஒரு வீடியோவில் ஒரு உறுப்பினர் my we three authority உறுப்பினர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் அமைச்சிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி போயிட்டு நமது எம்டியை வந்து சந்தி சந்திச்சிருக்காங்க. இப்படி சந்திக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த ஃபேமிலிக்கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காருன்னா, கண்டிப்பாக நான் வெளியே வந்தவுடன் முன்பு இல்லாத அளவுக்கு சிறப்பாக வந்து என்னுடைய பிஸ்னஸ், நம்மளுடைய my we three business வந்து சிறப்பாக நடக்க போகுது, நீங்கள் போய் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதிலேருந்து என்ன தெரிய போகுதுன்னா, எம்டி வந்து வெளியே வரப்போகிறாரு. அதேமாரி இந்த ஆப்பு முடக்கும் முடக்குவதும் இந்த சாரி இந்த ஆப் வந்து முடக்கியதற்கும் அடுத்து வேறு என்னென்ன தனிநபரால் சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது, இதெல்லாம் உடைத்து நமது ஆப்பு நல்லபடியாக மீட்டெடுத்து நல்லபடியாக மீண்டும் பழைய நிலைமையில் வந்து ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலிக்கிட்ட வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேமிலி வந்து அவரை பற்றி விசாரிச்சிருக்காங்க. உடல் நலமாக இருக்கீங்களா, இது மாதிரி வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு, இது உண்மையாக, அதுதான் நாங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டு போ வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போலக்குது. அதுக்கு அவங்க என்ன அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்ல மாதிரியாக இருக்கிறேன், கண்டிப்பாக நம்ம சொல்கிறது தான் செய்வோம், நீங்கள் வந்து போயிட்டு நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியே வந்து அவருக்கு அவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு வந்து இவர் ஒரு கருத்து சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக நல்ல முறையில் நமது my v three ads ஆப்பை வந்து இன்னும் சில தினங்களில், சரிங்களா, இன்னும் சில நாட்களில் கண்டிப்பாக செயல்பட போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா யார் பார்க்க சென்றாலும் எம்டி வந்து இதுதான் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. நீங்கள் போய் சொல்லுங்கள், நம்ம உறுப்பினர்கள்லாம் தன்னம்பிக்கையோடு இருக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக மீண்டு வந்து நான் அதை சிறப்பாக செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. யாருக்கும் வந்து ஒரு தோய்வாக வந்து அவர் ஆன்சர் பண்ணி அனுப்பலை. சரிங்களா? அதால் வந்து இனி வரும் காலகட்டத்தில் my we three உறுப்பினர்கள் நல்ல முறையில் நமது ஆப்பை பயன்படுத்தி தினந்தோறும் நம்ம சீலிங் அமௌண்ட்டு அடித்து நாம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு வர வைக்கலாம். அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி இங்கே நேற்று கூட ஒரு வைரல் வீடியோவில், ஆடியோ வீடியோவில், சோஷியல் மீடியாவில் ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த கருத்துக்கள்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? எதுவுமே நமது எம்டி ஃபார்ம் சேனலில் வரக்கூடிய ஏதாவது அப்டேட்டுன்னா எம்டி ஃபார்ம் சேனலில் சொல்ல போகிறாங்க. அதை வரப்போது நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாம். ஸோ அதால் வந்து நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கு ஆளாகாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு எந்த வித டென்ஷன் இல்லாமல் தினந்தோறும் உங்கள் ஆப்பு ஒர்க் ஆனால் நீங்கள் அதில் அடிங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் நல்ல முறையில் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடிங்க அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனுக்கும் எல்லா முடிவுக்கும் ஒரு சாரி எல்லா தொடக்கத்துக்கும் ஒரு எண்டு இருக்குது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்கு ஒரு எண்டு வந்து தொடக்கமாக அமையும். ஓகேங்களா? அதால் வந்து நம்பிக்கையோடு இருங்கள். வெற்றி நமக்கு தான். இனி வரும் காலங்களில் சூப்பராக செயல்பட போகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.